வரலாற்று சாதனை படைத்தது நம்ம வீரர்களும் வீராங்கனைகளும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு நாளாக தான் நேற்று அமைஞ்சதுன்னே சொல்லலாம். அது என்ன விஷயம் என்னன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. எஸ் வந்து பார்த்தீங்கன்னா Paralympics twenty twenty four வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸில் நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீரர்களும் வீராங்கனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பதக்கத்தை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க, அதை மாற்று கருத்து கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நிறைய பதக்கங்கள் வாங்கினாங்க. அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா இது வரைக்கும் India வந்து பேரா ஒலிம்பிக்ஸில் வாங்கின அதிகபட்ச மெடல்கள் மொத்தமாக டோட்டலாக வந்து தங்கம், Silver, Bronze எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தொம்போது தான் லாஸ்ட் டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேரா ஒலிம்பிக்ஸில் தான் வாங்கினாங்க. ஸோ அதை முறியடிக்கும் விதமாக நேற்று நடந்து முடிஞ்ச ஈவெண்ட்டுகள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இருபது மெடல்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக India வாங்கியிருக்கு. மூணு தங்கம், ஏழு வெள்ளி, பத்து வெண்கலம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெடலை வாங்கி குவிச்சிருக்காங்க நம்ம வீரர்களும் வீராங்கனைகளும். இன்னும் முடியலைங்க, இன்னும் அஞ்சு நாள் இருக்கு, இன்னும் எவ்வளோ மெடல் வருதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி கெத்தாக சொல்லிக்கலாம். ஸோ நேற்று நடந்த முக்கியமான ஈவெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்க மகன் மாரியப்பன் வந்து பார்த்திங்கன்னா Bronze நமக்கு வாங்கி கொடுத்தாரு. அது வந்து பார்த்திங்கன்னா கன்சிக்யூட்டிவாக மூணு ஒலிம்பிக்ஸ்லேயும் மெடல் வாங்கியிருக்காரு அப்படின்ற பெருமையும் சேர்த்திருக்காரு. ஃபர்ஸ்ட் நடந்த பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்கினாரு. அதுக்கப்புறம் last year two thousand nineteen வந்து பார்த்திங்கன்னா டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வாங்கினார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா Bronze வாங்கியிருக்காரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சகோ. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா F forty six javelin throw ஃபைனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஜித் சிங்கும் அண்ட் சுந்தர் சிங்கும் வந்து பார்த்திங்கன்னா சில்வரும் பிரான்ஸும் ஒரே ஈவெண்ட்டில் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இவங்கெல்லாம் வாழ அப்படியே மெடல் வாங்கி கெத்தா அங்கே நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஜெயிச்ச ஒரு ஃபீலிங் வருது. என்னப்பா வாழ்க்கை அப்படின்னு இருக்கும்போது இதை பாரியா, அந்த பேரா ஒலிம்பிக்ஸை பாரியா எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெடல்களாக வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய மெடல்ஸ் ஆன் the வேன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.